ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொங்கல் அன்று வெளியான எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்கள் என்னென்ன, இதில் எந்த திரைப்படம் அதிகமான வசூலை பார்த்துருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் பொங்கல் அன்று மோதிய எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆருக்கு அலிபாபாவும் 40 திருடர்களும், சிவாஜிக்கு 2 படம் ரிலீஸ் ஆகிருக்கு. நான் பெற்ற செல்வம், நல்ல வீடு. இந்த 3 படங்களும் ரிலீஸ் ஆன பொங்கல் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 14/1/1956. இந்த 3 படங்களில் சிவாஜியோட நான் பெற்ற செல்வம், நல்ல வீடு 2 திரைப்படங்கள்லாம் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த அலிபாபாவும் 40 திருடர்களும் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறது எம்ஜிஆர் தான். அடுத்து சில வருடங்கள் கழித்து பொங்கல் அன்று மோதிய எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆருக்கு ராணி சம்யுக்தா, சிவாஜிக்கு பார்த்தால் பசி தீரும். இந்த 2 படங்களும் வெளியான பொங்கல் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 14/1/1962. எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த ராணி சம்யுக்தா திரைப்படம் ஒரு ஆவரேஜாக தான் அமைஞ்சது. சிவாஜி நடிப்பில் வெளிவந்த பார்த்தால் பசி தீரும் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறது சிவாஜி தான். அடுத்து பொங்கலுக்கு மோதிய எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆருக்கு வேட்டைக்காரன், சிவாஜிக்கு கர்ணன். 2 படங்களும் வெளியான நாள் பார்த்தீங்கன்னா 14/1/1964. அதிக பட்ஜெட்டில் தயாரித்த கர்ணன் திரைப்படம் 100 நாட்கள் ஓடியும் போட்ட முதல்ல எடுக்க முடியாமல் தோல்வியில் முடிஞ்சது. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில் தேவர் பிலிம்ஸ் குறைஞ்ச பட்ஜெட்டில் தயாரித்த வேட்டைக்காரன் திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறது எம்ஜிஆர் தான். அடுத்த வருஷமே பொங்கலுக்கு மோதிய எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, சிவாஜிக்கு பழனி, எம்ஜிஆருக்கு எங்க வீட்டு பிள்ளை. 2 படங்களும் வெளியான நாள் பார்த்தீங்கன்னா 14/1/1965. சிவாஜி நடிப்பில் வெளிவந்த பழனி திரைப்படம் சிவாஜிக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. ஆனால் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷனில் நடித்து வெளியான எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் 25 வாரம் மேலே ஓடி வசூலில் மிகப்பெரிய சாதனை செஞ்சது. கிட்டத்தட்ட 7 தேட்டரில் வெள்ளி விழா ஓடிய முதல் திரைப்படம் தான் எங்கள் வீட்டு பிள்ளை. அதாவது தமிழ் சினிமாவையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த எம்ஜிஆர் திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் எங்கள் வீட்டு பிள்ளை. இந்த கிளாஸில் வின் பண்ணுறதும் எம்ஜிஆர் தான். அடுத்து பொங்கலுக்கு மோதிய எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆருக்கு தாய்க்கு தலைமகன், சிவாஜிக்கு கந்தன் கருணை. தாய்க்கு தலைமகன் வெளியான நாள் பார்த்தீங்கன்னா 13/1/1967. கந்தன் கருணை பார்த்தீங்கன்னா 14/1/1967. இந்த 2 படங்களில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த தாய்க்கு தலைமகன் திரைப்படம் எம்ஜிஆருக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது.
ஆனால் ஜெமினி சிவாஜி நடிப்பில் வெளிவந்த கந்தன் கருணை திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறது சிவாஜி தான். கடைசியாக பொங்கல் அன்று மோதிய எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆருக்கு மாட்டுக்கார வேலன், சிவாஜிக்கு எங்க மாமா. வெளியான நாள் பார்த்தீங்கன்னா 14/1/1970. சிவாஜி நடிப்பில் வெளியான எங்க மாமா திரைப்படம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. ஆனால் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடிப்பில் வெளியான மாட்டுக்கார வேலன் திரைப்படம் 25 வாரம் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதாவது ரிலீஸ் ஆன எல்லா தேட்டரில் எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல் ஆகிற எம்ஜிஆர் திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் மாட்டுக்கார வேலன். இந்த கிளாஸில் வின் பண்ணுறதும் எம்ஜிஆர் தான். பொங்கல் அன்று ரிலீஸ் ஆன எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்களில் சிவாஜியை காட்டிலும் எம்ஜிஆருக்கு அதிகமான பிளாக் பஸ்டர் படங்கள் அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் அன்று ரிலீஸ் ஆன எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்களை நீங்கள் தேட்டரில் பார்த்துருந்தா அந்த அனுபவத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்களில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச திரைப்படம் எதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.